அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இன்றைய தினம் இந்தியாவினுடைய அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமான சேவைக்கு சொந்தமான ஒரு விமானம் ஒன்று வானில் புறப்பட்ட சமயத்தில் சில கோளாறுகள் காரணமாக விமானம் அங்கு உள்ள பகுதியில் இறங்கி அங்கு விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. சுமார் 150க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே உயிரிழந்திருக்கிறார்கள். அது போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விடுதி ஒன்றில் தான் இந்த விமானம் மோதி விபத்துக்குள்ளாக இருக்கிறது. அந்த விடுதியில் வசிக்கும் இன்னும் சிலர்களும் உயிரிழந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. விமானம் புறப்பட்ட நேரத்தில் இருந்து ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. இது குறித்து ஏர் இந்திய விமானம் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறது. அவர்களுடைய எக்ஸ் தளத்தின் மூலமாக அந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார்கள். சுமார் 159க்கு மேற்பட்ட இந்தியர்கள் அதிலே பயணித்திருக்கிறார்கள். 52 பயணிகள் வெளிநாட்டவர்கள், குறிப்பாக பிரித்தானியாவைச் சேர்ந்தவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு சில போர்த்துக்கல் நாட்டைச் சேர்ந்த ஒரு சிலரும் அந்த விமானத்தில் பயணித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை ஏர் இந்திய விமான நிறுவனம் எக்ஸ் தளத்தின் ஊடாக குறிப்பிட்டிருக்கின்றமை கவனிக்கப்படத்தக்கதாகும். விமானம் புறப்பட்டதிலிருந்து ஒரு சில நிமிடங்கள் கழித்து விமானத்தில் இருக்கும் சில கோளாறுகளை கண்டறிந்து அங்கு உள்ள விமானி ஒருவர் மேடை என்ற ஒரு வார்த்தையை அந்த விமானத்திற்குள் பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து சில அனுபவ விமானிகளிடம் கேட்டறிந்த பொழுது இது ஏன் அங்கு கூறப்படுகிறது என்றால், விமானத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில கோளாறுகள் காரணமாக அவசர நிலை கருதி இது மக்களுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தையாகும் என்றும் அது கூறப்படுகிறது. இன்னும் தொடர்ச்சியான மீட்பு பணிகள் அங்கு தொடர்ந்தும் இடம்பெற்றுவதாக குறிப்பிடப்படுகிறது.